கரூர் மாவட்டம் மணவாடி ஊராட்சியில் உள்ள மருதம்பட்டி காலனியை சேர்ந்தவர்கள் முருகன் முத்துலட்சுமி தம்பதியர். இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ள நிலையில் முதல் குழந்தை சுபாவர்தினிக்கு பதினோரு வயதாகிறது. இந்த குழந்தை பிறந்தது முதலே இரும்புச்சத்து குறைபாட்டால் எலும்புகள் வலுவிழந்து நடக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதேபோன்று மூன்றாவது குழந்தை ஹரீஷுக்கு ஏழு வயதான நிலையில் இந்த குழந்தையும் இரும்புச்சத்து குறைபாட்டால் எலும்புகள் வலுவிழந்து நடக்க முடியாமல் போனது. குழந்தைகளின் தந்தை முருகன் கூலி வேலைக்கு சென்று வரும் நிலையில் தாய் முத்துலட்சுமி இரண்டு குழந்தைகளையும் கவனித்து வருகிறார். குழந்தைகள் இருவரது கால்களும் வில் போன்று வளைந்து இருப்பதால் குழந்தைகளால் எழுந்து நிற்கவோ நடக்கவோ முடியாத நிலையில் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே தங்கள் குழந்தைகளுக்கு மருத்துவ வசதி ஏற்படுத்தி தர வேண்டுமென கோரி பெற்றோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு குழந்தைகளை தூக்கி சுமந்து கொண்டு நடையாய் நடந்து வருகின்றனர்.
பில்டிங் ஏதாவது செய்யணும்.
இன்னைக்கு சாயந்தரம் நாளைக்குள்ள உங்களுக்கு வீட்டுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அவங்க உதவித்தொகைக்கும் அவங்களுக்கு.
எங்கு சென்றாலும் குழந்தைகளை தூக்கி சுமந்து கொண்டேதான் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. அப்படி தூக்கிச் சென்றாலும் குழந்தைகளுக்கு முதுகுத்தண்டு மற்றும் கால்களில் மிகுந்த வலி ஏற்படுவதால், அம்மா ரொம்ப வலிக்குதுமா, ஏதாவது செஞ்சு எங்களை நடக்க வைங்கம்மா என்று குழந்தைகள் கெஞ்சுவதாக வேதனையுடன் தெரிவிக்கிறார் தாய் முத்துலட்சுமி.
ஒவ்வொரு நாளும் கை கால் கிராச் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பேண்டேடு போட்டோம்னா ஒவ்வொரு நாள் ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் பேண்டேட் அவுத்தோம்னா கை கால் முடி முடக்கு மாதிரி வளைஞ்சிக்குது. ரொம்ப அழுகுறாங்கம்மா, வலிக்குதுமா வலிக்குதுமான்னு ரொம்ப அழுகுறாங்க. நைட்டில் தூங்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. அம்மா நடக்க வைம்மா நடக்க வைம்மான்னு ரொம்ப அழுக கஷ்டப்படுறாங்க. அப்பாவும் ரொம்ப அழுகுது, நீயும் ரொம்ப அழுகுறம்மா, நடக்க வைம்மா, முதுகு தண்டு வலிக்குதுமா, கை காலெல்லாம் வலிக்குதுமா, எனக்கு படுக்கவும் முடியலம்மா, உட்காரவும் முடியலம்மா, என்னால் ரொம்ப வலிக்குதுமா, அப்பாட்ட சொல்லுமா, அப்பா ஏதாவது மூவ் பண்ணட்டும், மூவ் பண்ணி நடக்க வைக்கட்டும், ஏதாவது சொல்லுமா சொல்லுமான்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாங்க.
குழந்தைகளின் தந்தை கூலி வேலை செய்து வரும் நிலையில் வாங்கும் கூலியில் பெரும் தொகை வீட்டு வாடகைக்கே சென்று விடுவதால் குழந்தைகளின் மருத்துவ செலவு, உணவு போன்ற அடிப்படை தேவைகளுக்கோ மிகுந்த கஷ்டப்பட்டு வருவதாக வேதனையுடன் தெரிவிக்கும் தந்தை தங்களுக்கு இலவச வீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கிறார்.
வாடகை வீட்டில் தான் குடியிருக்கோம். வாடகை நான் சம்பாதிக்கிற வேலை கூலி வேலைக்கு தான் நான் போகிறேங்க. வசதி எப்படின்ட்டு ஒன்று கூட இல்லைங்க. பிள்ளைகளும் இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் பிரச்சனையில் இருக்காங்க. என் ஒய்ஃபு தான் எல்லாம் பசங்களை பார்த்துக்கிறதுங்க. காலைல ஃபுல்லாக அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
நான் கூலி வேலைக்கு தான் போகிறேங்க. இந்த மாதிரி வீடு கேட்டு வந்தேங்க. நான் அடுக்குமாடி குடியிருப்பு வீடு வேணும்னு கேட்டு வந்தேங்க.
ஆடி ஓடி விளையாட வேண்டிய வயதில் மற்ற குழந்தைகளைப் போல நடக்க முடியவில்லையே என்ற ஏக்கம் இந்த குழந்தைகளின் முகத்தில் மாறாத சோகமாக படிந்திருப்பது காண்போரின் நெஞ்சை கனமாக்குகிறது. எனவே இந்த குழந்தைகளுக்கு தேவையான மருத்துவ உதவிகளையும் இலவச வீடு உள்ளிட்ட அடிப்படை உதவிகளையும் செய்து தர வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. இந்த குழந்தைகளுக்கு மருத்துவ உதவி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு நம்மால் இயன்றதை இந்த குழந்தைகளுக்கு செய்வோம். நடக்க முடியாத குழந்தைகளை தாங்கி பிடிப்போம். பெற்றோரின் கண்ணீரை துடைப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக கரூர் செய்தியாளர் அஜித்குமாருடன் ஷீபா ஜானட்.